விரத நாட்கள்ல சேர்க்கக்கூடாத 7 வகையான சைவ உணவுப் பொருட்கள்ங்க. சாப்பிட்றதுங்கிறது மனுஷனோட தனிப்பட்ட விருப்பம். அதில் வந்து யாரும் இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க, இதை சாப்பிடுங்க, சாப்பிடக்கூடாதுங்க அப்படின்னு யாருக்கும் சொல்ல உரிமை இல்லை. ஆனால் இருந்தாலும் நாம் வணங்குற குலசாமி, நாம் ஒரு தெய்வத்துக்கு விரதம் கடைப்பிடிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த விரதத்திற்கு ஒரு சில பொருட்கள் நமக்கு தெரியாமையே அது சேராது. அது போன்ற பொருட்கள் என்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு தெய்வத்தை உயிருக்கு உயிராக நேசிக்கிற பெருமக்கள், வருடத்திற்கு ஒரு முறை, 3 முறை, 5 முறை விரதம் பிடிக்கிற தாய்மார்கள், சகோதரிகள், சகோதரர்கள் எல்லாருக்கும் நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, என்ன அப்படி என்னங்க 7 வகையான பொருள் என்ன? அதாவதுங்க, ஏன் இந்த பொருளை சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு வகையில் இப்போ இந்த உடலுக்கு இருக்கு ஒரு பொருளை சாப்பிட்றேன், அந்த சாப்பிட்ற பொருள் இந்த உடலுக்கு சேரலை அப்படின்னா அது வெளியே தள்ளிடும். அதே மாதிரி ஒரு சில நேரங்களில் ஒரு சில தெய்வங்கள் அந்த நேரங்களில் நம்ம தெய்வத்தை சுமக்கிறதுனால, நம்ம தெய்வத்துக்கு விரதம் பிடிக்கிறதுனால இது போன்ற பொருட்களை எடுத்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி ஒவ்வாமை கூட ஒரு சில நேரங்களில் காட்டி கொடுக்கும். அதை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு, எனக்கு தெரிஞ்சதை நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல்ல என்ன பொருள் சாப்பிடக்கூடாது அப்படின்னா காளான்னு சொல்லுவாங்க. இதை ஏன் காளான்னு சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா, காளான் நல்லதுதான். ஆனால் அந்த காளானை இதே மாதிரி ஒரு அம்மா, இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இதே மாதிரி ஒரு அம்மா விரதம் பிடிக்கும்போது சைவ தெய்வம் விரதம் பிடிக்கும்போது என்ன பண்ணுறாங்க, சரி இது மண்ணுலேருந்து வர்றது தானே, அதனால் இதை சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து என்ன பண்ணுறாங்க, அந்த காளானை சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு உடல்நிலையில் ஒரு மாற்றம். எது மாதிரியான மாற்றம் அப்படின்னா, ஒரு மாதிரியான ஒரு சில அப்படியே அந்த தலை சுற்றி ஒரு சில அந்த போதையில் இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு. அப்போ உடனே எந்திரிச்சு அதை உணர்றாங்க, நம்ம இதை சாப்பிட்டோம், நமக்கு ஏன் இப்படி இருக்கு, இது இது சரியில்லையே, இது நம்ம சாமிக்கு இது சேராது போல அப்படின்னு அப்ப இருந்து அதை ஒதுக்குறாங்க. அப்ப அதனால இந்த உண்மையான ஒரு விஷயம் நடந்ததுனால இந்த காளான் வந்து விரத நாட்களை மற்ற நேரங்களில் சாப்பிடலாம், உடலுக்கு ஆரோக்கியம், நிறைய விட்டமின்ஸ் நிறைய கொடுக்கும், நல்ல சத்துக்களை கொடுக்கும். விரத நாட்கள்ல மட்டும்தான். மற்ற நாட்கள்லாம் ரொம்ப அழகா காளான்லாம் ரொம்ப ரசிச்சு ருசிச்சு விரும்பி சாப்பிட்ற பெருமக்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க. விரத நாட்கள் வருடத்துல 5 நாள், 7 நாள், 11 நாள், 21 நாள் இப்படி விரதம் பிடிக்கிற நாட்கள்ல மட்டும் நம்ம எப்படி அசைவத்தை நாம ஒதுக்கி வைக்கிறோமோ அதே மாதிரி இந்த ஒரு சில பொருட்களை நாம ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்ல ஆசைப்படுறேன். சரிங்க, இது ஒண்ணு காளான். இரண்டாவது என்ன பொருள் அப்படின்னா, இந்த கசப்பு தன்மை வாய்ந்த ஒரு சில பொருட்கள், பாகற்காய் இருக்குல்ல, அது 2. மூணாவது என்ன அப்படின்னா இந்த மிளகு தக்காளி கீரை, இது 3.
நாலாவது என்ன அப்படின்னா அரைக்கீரை. இது 4. அப்போ இந்த மிளகு தக்காளி கீரை, அகத்தி கீரை, பாகற்காய், இது 3மே அந்த விரத நாட்களில் நாம் சேர்க்கக்கூடாது. ஏன் எதுக்கு அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் அன்றைய காலகட்டங்களில் தெய்வத்துக்கு அப்பெல்லாம் வந்து என்னென்னா, அவங்க தான் விவசாயம் பண்ணுவாங்க, அவங்க தான் எல்லாம் செய்வாங்க. அன்றைய காலகட்டங்கள்லேயே இது போன்ற ஒரு சில உணவுப் பொருட்களை நாம் இந்த நேரங்களில் எடுக்கக்கூடாது, ஒரு சில நாட்கள் மட்டும் எடுக்கக்கூடாது. உடலுக்கு நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கறதா இருந்தாலும் ஒரு சில நாட்களில் எடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க அந்த விரத நாட்களை எடுக்காமல் இருந்ததுனால இதை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இது 4. அஞ்சாவது என்ன, கிழங்கு வகைகளில் இந்த கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு நாம் கொஞ்சம் கொஞ்சம் எடுக்காமல் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. 5, 6. ஏழாவது என்ன அப்படின்னா சுரக்காய். சுரக்காய் எடுக்க மாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க. அப்போ இந்த 7 வகையான சைவ உணவுப் பொருட்களை நம்ம ரொம்ப உடலுக்கு ரொம்ப ரொம்ப நன்மை பயக்கக்கூடியதான், ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதான், நாம் விரும்பி எப்பயும் சாப்பிட்றதான். ஆனால் இருந்தாலும் அந்த விரத நாட்களில் மட்டும் இதை நாம் எடுக்காமல் இருந்தோம் அப்படின்னா மேலே இருக்கிற சாமியும் நல்லா ஊக்கமாக பேசும். நமக்கு ஒரு சில உடல் ஆரோக்கிய தொற்றுகளும் இது மாதிரி வராது, ஒரு சில ஒவ்வாமையும் வராது. அதே சமயம் நல்லா சாமி துடிகொண்டு பேசும். அப்படிங்கிறதுனால நம்முடைய முன்னோர்கள் இது போன்ற இந்த உணவுப் பொருட்களை விரத நாட்களில் இதை எடுக்கலை அப்படிங்கிறத நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குது. இப்போ அசைவம்னா யாருமே எடுக்க மாட்டாங்க, விரத நாட்களில் எடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளை அறியாமையே ஒரு சில பொருட்களில் அசைவம் கலந்துரும். இப்போ நம்ம இந்த கேக்கு சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அது வந்து என்ன ஆகும்னா அது தெரியாது. ஆனால் அது நமக்கு தெரியாமல் அறியாமல் அதில் அந்த அந்த முட்டை சார்ந்த ஒரு சில அந்த அசைவங்களும் அதில் கலந்து நின்றுருக்கும். அப்போ அதை நாம் எடுப்போம். அதாவதுங்க, தெரியாமல் என்ன தப்பு செஞ்சாலும் சாமி ஏற்றுக்கிறோங்க, மன்னிச்சுக்கிறோங்க. நம்ம தெரியாமல் எதையுமே ஒரு அசைவத்தையே நாம் தெரியாமல் செஞ்சுட்டு நம்ம வாயை துப்பிட்டோம், அதை கழுவிட்டோம்னா சாமி ஏற்றுக்கிறோம். தெரிஞ்சே தான் நாம் செய்யக்கூடாது. நம்மளை உடலை கடுமையாக வருத்தி இருக்கிற விரதத்தில் நாம் தெரியாமல் செய்கிறத சாமி மன்னிச்சிடலாம். தெரிஞ்சே நான் இந்த விரதம் பிடிச்சாலும் நான் ஆசைப்படுறதை அனுபவிக்கிறத நான் அனுபவிச்சு தான் ஆவேன் அப்படின்னு இது போன்ற செயல்களில் ஈடுபட்டால் தான் அந்த தெய்வம் கோபக்குரியா மாறும், சாமி பேசாமல் நிற்கிறது. அதனால் இன்னைக்கு இந்த பதிவில் அறிவு நண்பர்களுக்கு நாம் விரத நாட்களில் எல்லா மக்களுக்கும் விரத நாட்களில் இது போன்ற ஒரு சில உணவுப் பொருட்களை, சைவ பொருட்களை நாம் தவிர்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. விரத நாட்களில் மட்டும்தான். மற்ற நாட்களில் இதை எவ்வளவு எடுத்தாலும் உடம்புக்கு நல்லது தான். எவ்வளவுக்கு எடுத்தாலும் காய்கறிகள், எவ்வளவுக்கு எடுத்தாலும் கீரை வகைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லது தான். ஆனால் இந்த நேரங்களில் மட்டும் இதை தவிர்க்கணும் அப்படின்னு நான் அறிஞ்சதை என்னுடைய தனிப்பட்ட கருத்தை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.